வணக்கம் நேயர்களே. இணைய வழியில் சிறுவர்களை துஷ்பிரயோகப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் இலங்கையில் அதிகரித்து காணப்படுவதாக அமெரிக்க அமைப்பு ஒன்று குற்றம் சாட்டியுள்ளது. அது தொடர்பான ஆவணங்களையும் இலங்கையினுடைய தேசிய சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கும் மற்றும் இதர அமைப்புகளுக்கும் வழங்கி இருக்கின்றது. இது ஒரு அச்சுறுத்தலான அபாயகரமான விடயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இணைய வழியிலான இந்த சிறுவர்கள் மீதான துன்புறுத்தலானது, துஷ்பிரயோகமானது ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வருவதனை இலங்கையில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாக குறித்த அமெரிக்க அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு கடந்த வருடம் மட்டும் இது சம்பந்தமான முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் அதிகார சபைக்கு 150க்கும் மேற்பட்டதாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நடப்பாண்டான 2024ஆம் ஆண்டு இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் மட்டுமே 55 முறைப்பாடுகள் இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இணையத்தில் சிறுவர்களை ஆபாசமாக நிர்வாணமாக காட்டுகின்ற அதி கொடூர பயங்கரமான காட்சிகளை கொண்டதாக அந்த அமைப்பு குற்றம் சாட்டி அதை நிரூபித்திருக்கிறது. இது தொடர்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை உடனடியாக விரைந்து செயற்பட்டு இது தொடர்பான காட்சிகள், காணொளிகள் சம்பந்தப்பட்ட சிறுவர்களை அணுகி அவர்களை விசாரணை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இது சம்பந்தமாக கெமிந்த பெரேரா, இவர் colombo மேல் நீதிமன்ற நீதவான், இவருடைய கவனத்திற்கும் இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் இது பூரணமான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும், பூரணமான அறிக்கை ஒன்று தனக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதில் தேசிய சிறுவர் அதிகார சபையினுடைய முழுமையான பங்களிப்புடன் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்றும், இது சம்பந்தமாக காட்சிகளில் உள்ள சிறுவர்கள் இது தொடர்பாக உண்மையாகவே இதில் உள்ளடக்கப்பட்டார்களா அல்லது AI தொழில்நுட்பம் அல்லது வேறு தொழில்நுட்பங்கள் மூலமாக அவ்வாறு பிரயோகிக்கப்பட்டார்களா என்பது தொடர்பான விரிவான ஆய்வுகளையும் தருமாறு மேல் நீதிமன்ற நீதிவான் கேட்டிருக்கின்றார். ஏனதை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அண்மை காலமாக உலகையை அச்சுறுத்தி வருகின்ற AI தொழில்நுட்பம் இது மிகவும் மோசமானதாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக இலங்கை சிறுவர்கள் பயன்படுத்தப்பட்டார்களா என்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்திகளை கூறும்பொழுது எனக்கு சற்று ஞாபகம் வருகிறது. கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்னர் இலங்கையில் சிறுவர் நன்னடத்தை பிரிவு இயங்கி வந்த ஒரு இடத்தில் அங்குள்ள சிறுவர்களை மெய்ப்பாதுகாவலராக கடமையாற்றியவர் வாய்க்காவலுடன் இணைந்து கடத்துகின்ற சம்பவம் அல்லது சிறார்களை வேறு நபர்களுக்கு விற்கின்ற சம்பவமும் இலங்கையில் நடந்ததனை கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்னர் நான் செய்தியாக இது இடத்தில் நின்று உங்களுடன் பகிர்ந்திருக்கின்ற ஞாபகம் எனக்கு இருக்கிறது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் மறைமுகமாக இருக்கிறது. இதற்கு காரணமாக அமைவது இன்னொரு விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கின்ற காலத்தில் பிள்ளைகளுடைய கைகளில் தொலைபேசிகளை கொடுக்கின்ற, ஸ்மார்ட் போன்களை கொடுக்கின்ற பெற்றோர்களும் இதில் அதிக கவனத்தை சிரத்தையுடன் எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஏனென்றால் அந்த ஸ்மார்ட் போன்களில் அவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் தேடுகின்ற விடயங்களை தவிர இதர விடயங்கள் தானாகவே வரும் இல்லையா? எனவே அவைகள் கூட அந்த பிள்ளைகளை இவ்வாறான நிலைகளுக்கு இட்டுச் செல்ல வழிகோலும் என்ற காரணத்தினால் பிள்ளைகளுக்கு படிக்கின்ற வயதில் படிக்கின்ற காலங்களில் ஸ்மார்ட் போன் பாவனையை கட்டுப்படுத்துமாறும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய கால கஷ்டம் கோவிட்-19க்கு பிறகுதான் ஜூம் வழி மூலமான கல்வி முறை ஆரம்பிக்கப்பட்டது. வீட்டிலிருந்து கல்வி கற்பதற்கு கட்டாயம் ஒரு ஃபோன் பிள்ளைக்கு வேணும் என்ற அடிப்படையில் எங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய உடைமைகளை விற்று பணத்தை கடன் வாங்கியெல்லாம் ஃபோன் வாங்கி கொடுத்த பரிதாபம் கோவிட்-19க்கு பிறகுதான். அதற்கு முன்னர் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பெரிதாக ஸ்மார்ட் போன் நாங்கள் பயன்படுத்தியதாக இல்லை. யாழ்ப்பாணத்தில் அது அதிகரித்தது கோவிட்-19க்கு பிறகுதான். எனவே இந்த சம்பவங்களினால் இணைய வழி குற்றச்சாட்டுகள் அல்லது இணைய வழி குற்றங்கள், துஷ்பிரயோகங்கள் சிறுவர்களுக்கு இடம்பெற்று வருகின்றன என்கின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறது அமெரிக்க அமைப்பு ஒன்று. எனவே இது தொடர்பான செய்தியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். அவதானமாக செயற்படுவோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.